மாதியுமாகதியுமாகிய கண்ணுமா செவியுமாகிய இந்த கருவக்குள் நான் உயிர்க்கல்ல நாதர விலகோ திவ்யே கண்ணு தாமரை கண்ண வந்த தாளினை போற்றி செய்வேன்.
காவலன்,
மகாராஜா,
இன்றைய தினத்திலே நான் ஒரு ஆள், மாமா சகுனி, அண்ணா கர்ணன், தம்பி துச்சாசனன்,
இன்றைய தினத்திலே நீ ஒரு ஆள், மாமா சகுனி, அண்ணா கர்ணன், தம்பி துச்சாசனன்,
4 பேரும் ஒன்னா சேர்ந்தா நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா?
ஆளு ஒன்னா சேர்ந்தா கெட்டதா தான் இருக்கும், நல்லதாவே இருக்காது.
ஆனா அது நல்லதோ கெட்டதோ நால்வர்களும் ஒன்று சேர்ந்து என் சபையிலே ஆலோசனை செய்ய போகின்றோம்.
ஆமா, சேர்ந்து ஆலோசனை செய்ய போறீங்க
ஆகையால் வியாபாரிகள் யாரும் வரப்பட தண்டரா போடு.
அப்படின்னு போடுறங்க.
மீறி யாருன்னா பேசுனாங்க, வியாபாரிகள் வந்தாங்க, உனக்கு தான் தண்டனை.
ஆமா, ஒரே அடி சரிதான்
என்ன
அப்படி மீறி யாராவது வந்தால் முக்கோணத்தில் கட்டி வைத்து பின்ன சவுக்கினால் யார் கருத்தினால உத, என் கருத்தினால் 32 டஜன் உத கிடைக்கும்.
வந்தால் முக்கோணத்தில் கட்டி வைத்து, ஆமா, ஓத உன் கரத்தினால ஓத 32
அது யாருக்கு?
யாருங்க எடுக்குதா?
உனக்கு தான். ஆமா, யாரும் பேசக்கூடாது, மூச்சு வரக்கூடாது, சபா சைலன்ஸா இருக்கணும்.
சரிதான், அப்படியே போட்டு விடுறேன். உக்காரு. திட்டா துட்டா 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 திட்டா. அதாவது எப்படி என்றால், துரியோதன மகாராஜா 1, கர்ண மகாராஜா 2, சகுனி மாமா 3, துச்சாசன புலி 4. 4 பேரும் தவிர யாரும் வரப்படாதே. திட்டோ.
பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், மதுரை பாக்கு சவுக்கு லைட்டு, மதுரை பாக்கு சவுக்கு லைட்டு, பூ மிட்டாய், குச்சி மிட்டாய், பூ மிட்டாய், குச்சி மிட்டாய், பூ மிட்டாய், சவுக்கு மிட்டாய், மிட்டாய் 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 வாங்கலையா மிட்டாய்? என்னம்மா நல்லா நல்லா நல்லா.
வணக்கங்க. என்ன வியாபாரியோ?
மிட்டாய் வியாபாரம், பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சவுக்கு லைட்டு, மதுரை பாக்கு.
ஓ, மிட்டாய் வியாபாரம். பால் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், சவுக்குலேட், சாக்லேட்டுப்பா, சவுக்குலேட்டுன்ற சாக்லேட்டு.
எப்படின்னா அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருந்தேன்.
ஆ ஆ பஸ் ஸ்டாண்டில்.
ஆமாம், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில்.
ஆ ஆமாம்.
ஆனால் என்னை பார்த்த உடனே பக்கத்தில் எல்லா கடையாக வீடு போச்சு.
பார்த்த உடனே எல்லா கடையாக ஆகி போச்சு.
சென்னை பக்கத்தில் பட்டினம் போனேன்.
ஆமா, சென்னை பக்கத்தில் பட்டம்.
ஆமாம்,
ஏன் பட்டம் பக்கத்தில் சென்னைக்கு போலியா?
அங்கே தான் போனேன்.
அங்கே போட
அங்கே மம்டி ரோடு, மம்டி ரோடு,
மம்டி ரோடு இல்லைப்பா, மம்டி ரோடு நான் சொல்லுவேன். சரி சொல்லு, எப்படியா ஒன்று Mount road கடையை வச்ச
mount road, mount road. அங்கே போய் கடை வச்சேன். 5 பேர் வச்சு வேலை செய்கிறேன்.
5 பேர் வச்சு வேலை செய்யற, அமோகமா நடக்குது வியாபாரம்.
நல்ல அமோகமாக வேலை, அருமையாக வியாபாரம். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் நல்ல களை கட்டுறேன்.
ஓ, 1 லட்சம் ரூபாய் எல்லாம் கட்டுற, பெரிய சமாச்சாரம்.
இது ஏன் வந்தா துரியோதன மகாராஜா வீட்டுக்கு வாடகையா நான் தான் மிட்டாய் குடிக்கிறது பழக்கம்.
ஏன் பழக்கம்? அதனால அங்க போனோமா?
அதனால இந்த தினம்.
நீ அங்க போனோம்.
ஆமாம்.
என்று தினம் போகப்படாது.
யோ யாராட்டியா?
யோ, போகக்கூடாது. ஆனா போவன்னு சொன்ன தெரியுதா? போ, போய் வாயா.
யோ போயா போயா போயா.
போகக்கூடாதியா? போகக்கூடாதியா? போகக்கூடாது. போடு போடு போடு.
மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி அவன மெய்யு. மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யு. மல்லி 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 கனகாமுய சாவு மூந்தி முல்லை அவன மெய்யு.
முல்ல சொல்லாத.
மல்லி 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 கனகாமுய சாவு மூஞ்சி முல்லை அவன மெய்யு.
டேய் ஏ புகாரா புகாரா, என்ன பூ கடைக்கிற மாதிரியே கசிக்கிறா?
அண்ணாத்தே அண்ணாத்தா என்ன தெரியல?
உன்னை தெரியலப்பா, உன்னை பார்த்தா யாருன்னு தெரியலன்னு சொல்லு. ஓ,
இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயே பூ விற்கிறதுல என்ன மாரி ஆளு யாருமே கிடையாது.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பூ விற்கிறதுல உன்னை மாரி யாருமே கிடையாது.
ஆமா, என் கை திறமை.
அவ்வளோ கை திறமை வியாபாரம் வியாபாரம்.
ஆமா,
என்ன அந்த கையை அப்படியே ஆட்டிக்கிற?
இந்த பூவை கட்டி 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 அந்த கையாடு போயிடுச்சு.
கட்டி கட்டி போயிடுச்சு. அதனால அப்படியே ஆடிக்குது.
ஆடிக்குது.
சரி, முழம் எவ்வளோ? ஒரு முழம், ஒரு முழம் எவ்வளோன்னா
நான் எங்க போனேன்னு கேட்டியா?
அதை கேட்டுதான் அப்புறம் எங்கே போகிறது கேட்கணும்.
ஓ, ஒரு முழம்,
அதை கேட்டுதான் ஒரு முழம் எவ்வளோன்னா?
ஒரு முழம் எவ்வளோன்னு கேட்கையா?
ஆ ஆமாம்.
சரி, உன் பேராமே வாங்கினாரு.
ஆ,
போய் ஒரு முழம் 40 ரூபா.
ஒரு முழம், ரெண்டு முழம், ரெண்டு முழம்.
40 ரூபா. ஓ, 60 ரூபா.
கேட்டுக்குப்பா கதைய. ஒரு முழமா வாங்கினா 40 ரூபாயா, ரெண்டு முழமா வாங்கினா 60 ரூபாயா.
ஆமா ஆமா.
ஒரு மாறி எவ்வளோ?
ஒரு மாறு 40 ரூபா.
அதுவும் அதே தானா?
ஆமா.
ரெண்டு மாறு
ரெண்டு மாறு, ரெண்டு மாறு எவ்வளோ தெரியுமா? ஓ, 1 ரூபா.
நல்ல பாக்கி தெரிஞ்ச ஆளு. ரெண்டு மாறு 1 ரூபா, ஒரு மாறு 40 ரூபா.
ஆமா, 40 ரூபா.
ஆமா, நீ எங்க எடுத்து போற?
ஓ, நானா அச்சினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜா இல்ல, அவங்க அம்மா காந்தாரி அம்மாக்கு அங்கே போய் என் பூ ஏற்றும் போய் அங்கே தலையில வச்சா தான் கம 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 கமன்னு வாசனை மணக்கும்.
எங்க? ஆ ஆ, துரியோதன மகாராஜா, காந்தாரி அம்மா வச்சாதான் வணக்கம். இல்லைன்னா
நான் போய் முதல்ல அங்கே லட்சம் பூ வைக்க போய் அங்கே தலையில.
டேய், என் எதிர நீ போகக்கூடாது, போகக்கூடாதுடா.
ஓ, ஏன் ஏன் போகக்கூடாது?
டேய், போகக்கூடாதுடா, போடா போடா போடா.
ஓ, நான் போக போறேன். என்னாச்சு என்னாச்சு?